என்னோட மீல்வார்ம்ஸில் யாரா இவ்வளோ மண்ணை கொண்டு தட்டி வச்சது அப்படி தான் இருந்துச்சு இங்கே பார்க்குற மூமெண்ட்டு. ஆக்சுவலாக இது வந்துட்டு மண் இல்லை, நம்ம மீல்வார்ம்ஸோட வேஸ்ட்டுங்க தான். மீல்வார்ம் வளர்ப்பில் நம்ம சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மெயின்டெனன்ஸ் தான் இது. மீல்வார்ம் நீங்கள் செட் பண்ணி ஒரு த்ரீ வீக்ஸ் ஒன் மந்த் பா அப்புறமா நீங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி மண்ணுக்குள்ளே அந்த வார்ம்ஸ் எல்லாம் இருந்த மாதிரி இருக்கும். இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் அதை உடனே இம்மிடியட்டாக எடுத்து இந்த மாதிரி ஒரு சல்லடை இதுக்காக, அதாவது இந்த மீல்வார்ம் ஒர்க்குக்காகன்னு தனியாக ஒரு சல்லடை வாங்கி ஒதுக்கி வச்சுக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கிட்டு அந்த வேஸ்டெல்லாம் கீழே போயிடும். மிச்ச மீதி இருக்கக்கூடிய வீட் பிரானும் மீல் வார்ம்ஸும் நம்ம சல்லடைக்குள்ளே இருக்கும். இதை வந்துட்டு நம்ம இப்போ ஒரு ஃப்ரெஷ் கண்டெய்னரில் திரும்ப ஃப்ரெஷ்ஷாக வீட் பிரான் போட்டு இந்த நம்ம சலிச்சு எடுத்துருக்கக்கூடிய அந்த மீல் வார்ம்ஸை அதில் ஆட் பண்ணி விடணும். நம்ம ஜலிச்சு எடுக்கக்கூடிய அந்த மீல்வார்ம்ஸோட வேஸ்ட்டை நம்ம வீடுகளில் வளர்க்கக்கூடிய செடிகளுக்கு உரமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா கண்டெய்னருக்கும் இதே ஒர்க்கை பண்ணியாச்சு. இப்போ எல்லா வார்ம்ஸுக்குமே நான் இன்றைக்கி கேபேஜ் ஃபீட் பண்ண போகிறேன். கேபேஜுமே நம்ம இந்த மீல்வார்ம் சூப்பர் வார்ம்ஸுக்கெல்லாம் கொடுக்கலாம். பட் வந்து ஒரு லிமிட்டடாக, ஒரு ரொம்ப போடக்கூடாது. ஏன்னா கேபேஜ் வந்து அப்படியே இருந்துச்சுன்னா ரொம்ப ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். லைட்டாக அப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி லைட்டாக அப்படி தூவி விட்டுட்டிங்கன்னா போதும். எல்லா வார்ம்ஸுக்கும் இப்போது நம்ம ஃபீட் பண்ணியும் முடிச்சிட்டோம். மீல்வார்ம் வளர்க்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க அதோட மெயின்டெனன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டாகவே கொடுத்துருக்குறேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.